தூய்மையான நட்பு. ஹலோ குட்டீஸ், இன்னைக்கான விடுகதைக்கு தயாரா? பச்சை உடல் மேலே, காவி உடல் கீழே, நிலத்தில் புதைந்தாலும் தண்ணீரில் நின்றாலும் கண்களுக்கு நன்மை தருவேன். நான் யார்? ஒரு குளிரான காட்டுக்குள்ளர குட்டி அம்முன்னு ரெண்டு முயல் குட்டிங்க இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஓடி பிடிச்சு விளையாடுறது, கேரட்டை ருசிச்சு சாப்பிட்றது, மாலை நேரத்துல ஒன்னா உக்காந்து சூரிய அஸ்தமனம் அதாவது சன்செட்டை பார்க்கறது அப்படின்னு இணை பிரியாம இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் அம்முவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம். குட்டிக்கு உண்மையாலுமே என்ன பிடிக்குமா அப்படின்னு. அம்மு குட்டி கிட்ட சொல்லுச்சாம், உனக்கு என்ன உண்மையாலுமே பிடிக்கும்னா நாளைக்கு சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி இந்த காட்டோட எல்லையில இருக்கிற மிகப்பெரிய மரத்துக்கு கீழே என்ன சந்திக்கணும். அப்படி சந்திச்சேன்னா உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தம் அப்படின்னு அம்மு சொல்லுச்சாம். குட்டியும் சரி அம்மு, நான் உன்னை அங்க சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா குட்டி அங்கிருந்து கிளம்பல. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த மரத்துக்கடியிலேயே குளிர்ல நடுங்கிட்டு படுத்திருந்துச்சாம். அடுத்த நாள் காலையில தன்னை தேடி வந்திருக்கானான்னு பாக்குறதுக்காக அம்மு வந்து இங்கேயும் அங்கேயும் தேடி கடைசியா அந்த மரத்துக்கடியில பார்த்தா குட்டி படுத்திருந்துச்சாம். குட்டி அம்முவுக்கு கொடுக்கறதுக்காக பறிச்ச அழகான ஒரு பூவோட அங்க படுத்திருந்துச்சாங்க. அதை பார்த்த அம்முவுக்கு ஒரே வருத்தமாயிருச்சு. உடனே ஓடி போய் அம்மு குட்டியை கட்டி பிடிச்சிட்டு, இனிமேட் நான் உன்னை இந்த மாதிரி சந்தேகப்பட மாட்டேன், நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிச்சாமா. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா மறுபடியும் ஒன்னா சேர்ந்து விளையாடி மகிழ்ந்தாங்களாமா. உண்மையான நட்புக்கு நடுவுல எந்த சந்தேகமும் வரக்கூடாது, ஓகேவா? சரி, அந்த விடுகதைக்கு பதில் கேரட். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.